அனுகிரகம் செய்தவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே தொடங்குவோம். ஆதியாகமம் 33:11 தேவன் எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் தேவன் கொடுத்திருக்க ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்துகிறார். இங்கே நாம் பார்க்கும்போது, ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல் என்று சொல்லி யாக்கோபு, இது ஒரு பெரிய ஒரு கதை. யாக்கோபு ஏசாவுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை குறித்து அங்கே சொல்லுகிறார். அதை காணிக்கையாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல். அவனை வருந்தி கேட்டுக்கொண்டார், அப்பொழுது அவரை அதை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்ப்போம். யாக்கோபு தனக்கு கொடுத்திருக்கும் வெகுமானங்களை ஏசாயா பெற்றுக்கொள்ள மறுக்கிறார். ஆனால் யாக்கோபோ அதை பெற்றுக்கொள்ளுமாறு அவரை கட்டாயப்படுத்துகிறார். தன்னுடைய சகோதரனுக்காக கொடுக்கிற அந்த வெகுமதிகளை கட்டாயப்படுத்துகிறார். உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் என் வெகுமதிகளை என் கையிலிருந்து ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிற வார்த்தை. ஆகவேதான் அதற்கு அனுகிரகம், தேவனுடைய அனுகிரகம் வேண்டும். அந்த 33:10 நாம் வாசிப்போம். ஆகையால் உனக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவரை வருந்தி கேட்டுக்கொள்ளுகிறார். தன்னுடைய சகோதரனிடத்துல கட்டாயப்படுத்தி கொடுக்கிறார். அது 17 நீங்கள் வாசிப்பது, அப்பொழுது யாக்கோபு கொண்டு வந்திருந்த வெகுமதியை ஏசா சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்கிறார். அநேக நாள் பகை தீர்ந்தது, உடன்படிக்கை உண்டானது, சகோதர சிநேகம் வளர்ந்தது. தேவன் தாமே இது போல சகோதர சிநேகத்தை வளர்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.